கத்தியை வச்சுக்கிட்டு அருவாளை வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது, இந்த மாதிரி. அப்புறம் பெருமை பேசுறது, மத பெருமையோ இல்லை இந்த புராண பெருமையோ அந்த மாதிரி பேசுறது, இது எல்லாமே நம்ம வட இந்தியாவில் பார்க்குறோம்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக. அதே பேட்டர்ன் தமிழ்நாட்டில் இருக்கு பாருங்க. திமுக அரசா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அதிமுக அரசா இருக்கட்டும், இந்த இரண்டு அரசாங்கங்களுமே வந்து ஒரு சாதி அப்படின்னு சொல்லி வரும்போது ஆதிக்கத்துக்கு ஆதரவாக இருந்துள்ளார்களோ அப்படிங்கிற ஒரு பயம் தான் எனக்கு இருக்கு. கொலைகாரரை வந்து அந்த விண்ட்ஷீல்ட் முழுக்க காருக்கு முன்னாடி வந்து ஒட்டிக்கிட்டு அவங்க வந்து அந்த எந்த டிராஃபிக் ரூல்ஸையும் மதிக்காம அவங்க ரோட்ல வந்து அவ்வளவு தூரம் ஒரு அராஜகம் பண்ணிக்கிட்டு அவங்க வர்றாங்க. அதை எடுத்து ரீல்ஸ் அது இதுன்னு போடுறாங்க. எந்த சமூகம்னா இருக்கட்டும் சார், உங்க டிராஃபிக் ரூல்ஸை மீறுறாங்களா? உங்களுக்கு விண்ட்ஷீல்டுல அந்த கோபி சுதாகர் அழகா சொல்லியிருப்பாங்க, 50% வந்து மறைச்சாவே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, ஏன் உங்களுக்கு வந்து ஒண்ணுமே போடல அப்படின்னு.
ஃபைன் போடுறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
கோபி சுதாகரோட parithabangal வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமா,
அந்த ஜாதிய ரீதியான பிரச்சனைகளை அவ்வளோ அழகா அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா
நீங்க அந்த காலத்திலேயே ஒர்க் பண்றீங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு கலை வடிவத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் எடுத்து சொல்லும் போது அது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்னு பாக்குறீங்க?
நிச்சயமா ரொம்ப நல்லா போய் சேரும். கலை வடிவம் தான் வந்து ரொம்ப ஈஸியஸ்ட் கம்யூனிகேஷன். பேசிக்கலி வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லணும்னாலும் கம்யூனிகேஷன் is very important. ஒரு இயக்கமாக நம்ம செயல்படணும் அப்படின்னாலும் கம்யூனிகேஷன் is very important. அதாவது ஒரு விஷயத்த கடத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் மக்கள் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு ஜாதி என்பது என்னவென்றால் அப்படின்னு யாருக்காவது வந்து நம்ம பாடம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே கொட்டாய் விட்டுருவாங்க, இல்லாட்டினா வந்து எதுனா போயிடுவாங்க அவங்க. They may not be interested. So ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் எதில் உட்காந்துருக்காங்கன்னு சொன்னால் ரீல்ஸு, ஷார்ட்ஸு, இப்படி வந்து ஸ்டாண்டப் காமெடி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எங்கேனாலும் அவங்கள இழுத்து கொண்டு போய் வச்சு ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ எஜுகேட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ அவங்க வந்து மொபைலில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மொபைலுக்குள்ளே நம்ம ரீச் பண்ண வேண்டியதுதான் புத்திசாலித்தனமான செய்கை. ஸோ மொபைலுக்குள்ளேயும் உட்காந்து பக்கம் பக்கமாக நம்ம வந்து வரலாறு சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் it may work or may not work. ஒரு ரொம்ப அறிவு ஜீவியாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாப்புலேஷன் தான் வந்து சாதி மறுப்பு, சாதி தாண்டிய ஒரு பார்வை அப்படிங்கிற மாதிரி இருந்து பிரயோஜனம் இல்லை இல்லையா? இன்றைக்குமே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு சாதி தாண்டிய திருமணம், அதாவது வந்து பிசி எஸ்சி எல்லாம் அப்படி சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு 1% தான் இருக்குது. அப்போது பெரும்பாலான மக்கள் வந்து தன்னுடைய சுய சாதிக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க. அது விருப்பத்தினாலேயோ கட்டாயத்தினாலேயோ, பெரும்பாலும் வந்து கட்டாயத்தினால அல்லது நம்பி அந்த மாதிரி இருக்காங்க. அப்போது அவங்க கிட்ட எப்படி நம்ம ரீச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் entertainment is the best way. ஏன்னா மக்கள் எனிவே என்டர்டெயின்மெண்ட்ல வந்து அவங்க லிசன் பண்ணுறாங்க, என்டர்டெயின்மெண்ட்டை லிசன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த சாதிங்கிற விஷயமோ ஆணாதிக்கமுங்கிற விஷயமோ எப்படி மக்களுக்குள்ளே புகுத்தப்பட்டதுன்னு பார்த்தாலே அங்கே என்டர்டெயின்மெண்ட் வந்து ப்ளே பண்ணுது. அந்த காலத்துலேருந்து கதா காலட்சேபம் பண்ணுறேன்னு சொல்கிறது, அல்லது இதிகாசம் புராணம் இதில் வந்து சாதியை புகுத்துறது, ஆணாதிக்கத்தை புகுத்துறது, இந்த மாதிரி எல்லாமே அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் வழியாக தான் அவங்க எப்பவுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காலத்துல எல்லாம் பொழுது போகிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது, பான்னு உட்காந்து கேட்கறது என்ன கேட்பாங்க, ராமாயணத்தை கேட்பாங்க, மகாபாரத்தை கேட்பாங்க. ஸோ அதுல என்ன திருப்பி வருது அப்படின்னு சொன்னா ஒரு வன்முறை சரி அப்படின்னு நம்புறாங்க, ஏற்றத்தாழ்வு சரி அப்படின்னு நம்புறாங்க, சாதி அப்படிங்கிறது வருது, ஒரு சிலருடைய பெருமை அப்படிங்கிறது வருது, எல்லாரும் சமம் கிடையாது, ஒரு சிலர் ரொம்ப பெரிய ஆளு, இது மாதிரி வந்து அவங்க பல புரிதல்களுக்கு ஆளாகிறாங்க. அதுதான் இப்போ வந்து தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு இப்போ நம்ம மண்டையில உட்காந்துருக்கு. இப்போ நம்ம மண்டையில என்ன இருக்கோ அந்த மதமா இருக்கட்டும் சாதியா இருக்கட்டும், அதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம யோசிச்சு பார்த்தாலே அதுல பெருசா லாஜிக் இருக்கிற மாதிரி தெரியல. பட் இந்த என்டர்டெயின்மெண்ட் வழியாகத்தான் இது அந்த காலத்திலிருந்து புகுத்தப்பட்டது. அப்போ இது திரும்ப நம்ம ஃபைட் பண்றதுமே நம்ம என்டர்டெயின்மெண்ட் வழியா, பொழுதுபோக்கு வழியாக, ஒரு பாடல்கள் வழியாக, ஒரு நகைச்சுவை வழியாக, ஒரு நாடகங்கள் வழியாக. அப்போல்லாம் வீதி நாடகங்கள் வந்து போட்டுருந்தோம். ஈவன் பெரியாருடைய காலத்துல கூட பார்த்தீங்கன்னா வீதி நாடகங்கள் இந்த மாதிரி வந்து புரட்சி கருத்து வந்து உலகம் முழுக்க வந்து வீதி நாடகங்கள் வழியாக, கவிதைகள் வழியாக வந்து பரப்புரை செய்யப்பட்டது. ஸோ இப்போ கோபி சுதாகர் வந்து தனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கிரெடிட்டை, தனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ரீச்சை, அதை வந்து இந்த சமுதாயத்துக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக யூஸ் பண்ண முடியுமோ அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது அவங்க மட்டும் பண்ணல, 1000 பேர் இங்கே என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, சினிமாவில் நிறைய இதில் இருக்காங்க. அப்போது எல்லாருமே அதை பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை.
இல்லை, அந்த துணிச்சல் பத்தியும் பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்
பெரிய அரசியல் கட்சிகள் கூட பேச தயங்குறாங்க, பெரிய நடிகர்கள் வந்து பேச தயங்குறாங்க.
ஆமாம் ஆமாம்,
இவங்க யூடியூப்குள்ள ஒரு லிமிட்டடான இதுக்குள்ளதான்.
அசால்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ரொம்பவே பாராட்டணும். ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதுலேயும் அவங்க சொல்லியிருக்காங்க கொண்டு அந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஒரு சின்ன சின்ன அம்சத்தையும் வந்து அப்படியே சிலாகிக்க தான் வேணும். ரொம்ப பிரமாதம்.
ஓகே, அதே நேரத்தில் அவங்களுக்கு அச்சுறுத்தல் வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் தெரியுது. வீடியோல கமெண்ட்ஸே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டெலிட் ஆகிறதுக்குள்ள பாத்துருங்க, ரிமூவ் பண்றதுக்குள்ள பாத்துருங்க அப்படின்னா, அப்போ இந்த கண்டென்ட் நம்ம அதிகமா மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது, அதை தடுக்கணும்னு யாரோ ஒரு சக்தி அதுக்கு பின்னாடி இருக்குன்றது தானே மக்களுடைய கருத்துக்கள் மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
நிச்சயமா பாசிச சக்திகள் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பெருசாக வேலை பார்த்துட்டு இருக்கு. இப்போ வந்து நான் என்ன பார்க்குறேன்னா, என்னோட ஆப்சர்வேஷன், வட இந்தியாவில் எப்படி இஸ்லாமியர்களை வந்து தனிமைப்படுத்தி இந்த இஸ்லாமியர்கள் தான் நமக்கு எதிரி அப்படின்னு ஒரு பெரும்பான்மை மக்கள்கிட்ட கற்பிச்சு போதிச்சு இவங்களே அவங்களும் பேச விடாம வச்சு அந்த மாதிரி ஒரு போலியான கட்டமைப்பை வந்து ஒரு வெறுப்பை பரப்புகிறார்களோ. இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு இருக்கா? இந்தியா முழுக்க எவ்வளோ வெறுப்பு பேச்சுகள் இருக்கு. அந்த வெறுப்பு பேச்சுகளுக்கு வந்து யாராவது கைது பண்றாங்களா? பண்ணலை. வெறுப்பு பேச்சு இருக்கு, அந்த வெறுப்பு பேச்சு பண்றவங்களை கைது பண்றது கிடையாது. வன்முறைகள் நடக்குதா? நடக்குது. அந்த வன்மை முறைகளை வந்து வெளியே அப்படியே வீடியோவாக போடுறது, அதாவது வந்து இந்த கத்தியை வச்சுக்கிட்டு அருவாளை வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது, இந்த மாதிரி. அப்புறம் பெருமை பேசுறது, மத பெருமையோ இல்லை இந்த புராண பெருமையோ அந்த மாதிரி பேசுறது, இது எல்லாமே நம்ம வட இந்தியாவில் பார்க்குறோம்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக. அதே பேட்டர்ன் தமிழ்நாட்டில் இருக்கு பாருங்க. அதே பேட்டர்ன் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு எதிராக இங்கே வந்து ஒரு 18, 20, 22% இருக்கிறாங்க ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், எஸ்சி மக்கள். ஸோ அந்த மக்களுக்கு எதிராக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறுப்பு பரப்பப்படுது. இந்த சாதிங்கிறது ஆணாதிக்கத்தின் வழியா வருது, பெண் சுதந்திரத்திற்கு எதிராக வருது. அதாவது வந்து பெண் சுதந்திரம் தான் இதனுடைய தீர்வு அப்படிங்கும்போது பெண்ணை கட்டுப்படுத்தக்கூடியது, ஜாதியை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஸ்பீச்சை வந்து இந்த ஆர்டிஃபிஷியலாக இவங்கெல்லாம் செய்கிறாங்க. நான் இது எல்லாமே சொல்கிறேன் ஆர்கெஸ்ட்ரேட்டட் மீனிங். சோஷியல் மீடியாவில் எழுதக்கூடியவங்க எல்லாமே சாதி வெறி பிடிச்சி எழுதலை. ஒருத்தர் 20-30 ஐடி வச்சுக்கிட்டு செயற்கையாக எழுதிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இது முழுக்க முழுக்க வந்து கிரியேட் பண்ணப்படுது.
இப்போ அதிகரிச்சிருக்கா என்ன இது? நம்ம சமூக நீதி பேசுகிற மண், பெரியார் மண்ணுலாம் சொல்கிறோம். அப்படி இருக்கும்போதும் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குன்னா எங்க அந்த தப்பு நடக்குது?
அந்த தப்பு எங்க நடக்குதுன்னு சொன்னா நிச்சயமாக அரசாங்கங்கள் தான். திமுக அரசா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அதிமுக அரசா இருக்கட்டும், இந்த இரண்டு அரசாங்கங்களுமே வந்து ஒரு சாதி அப்படின்னு சொல்லி வரும்போது ஆதிக்கத்துக்கு ஆதரவாக இருந்துள்ளார்களோ அப்படிங்கிற ஒரு பயம் தான் எனக்கு இருக்கு. ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது அவ்வளவு ஆணவ கொலைகள், அவ்வளவு தூரம் வந்து ஒரு தலைவரா ஒரு இடத்துல ஒரு தலித் ஒரு தம்பி வந்து தலை எடுத்து வராரு அப்படின்னு சொன்னா அவரை வந்து கொலை பண்றது, இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைகள், அதுக்கு முன்னாடி ஈவன் நம்மளோட ஏடிஎம்கே ஆட்சியிலையும் கூட இந்த மாதிரி ரொம்ப மோசமா வந்து நடந்துக்கிட்டே இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம், தொடர்ந்து பார்க்குறோம். ஸோ அரசாங்கங்கள் வந்து இதுக்கு போதுமான சட்டங்கள் இயற்றவில்லை, அல்லது இருக்கக்கூடிய சட்டங்களையே சரியா பயன்படுத்தலை. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்து இந்த யுவராஜ் அப்படின்ற ஒரு கொலைகாரர், குற்றத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய குற்றம் நிரூபிக்கப்பட்ட கொலைகாரரை வந்து அந்த விண்ட்ஷீல்டு முழுக்க காருக்கு முன்னாடி வந்து ஒட்டிக்கிட்டு அவங்க வந்து அந்த எந்த டிராஃபிக் ரூல்ஸையும் மதிக்காம அவங்க ரோட்ல வந்து அவ்வளோ தூரம் ஒரு அராஜகம் பண்ணிக்கிட்டு அவங்க வர்றாங்க. அதை எடுத்து ரீல்ஸ் அது இதுன்னு போடுறாங்க.
ஆனா இது எல்லா சமூகத்துல இருந்துமே நடக்குது.
ஏன் இவங்களெல்லாம் கைது பண்ணல? எந்த கைது எந்த சமூகம்னா இருக்கட்டும் சார், உங்க டிராஃபிக் ரூல்ஸை மீறுறாங்களா? உங்களுக்கு விண்ட்ஷீல்டுல அந்த கோபி சுதாகர் அழகா சொல்லியிருப்பாங்க, 50% வந்து மறைச்சாவே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, ஏன் உங்களுக்கு வந்து ஒண்ணுமே போடலை அப்படின்னு.
ஃபைன் போடுறாங்க.
ஸோ வந்து ஏன் அரசாங்கங்கள் இதையெல்லாம் இது பண்ணல? இப்போ இந்த ஹரின்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் மீண்டும் வந்து இந்த கொலைகாரருக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சில சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களை ஏன் வந்து இவங்க கைது பண்ணலை, இவங்க ஏன் வந்து சட்டபூர்வமான நடவடிக்கையை வந்து ஸ்ட்ரிக்டா எடுக்கலை அப்படிங்கிற பெரிய கேள்வியில தான் வந்து இது முடியுது.
இல்ல காவல்துறைக்கோ ஆட்சியாளர்களுக்கோ அதுல ஏதாவது தயக்கம் இருக்கா? இந்த மாதிரி ஒவ்வொரு
நமக்கு கண்ணு முன்னாடி தெரியுது இல்லை சார். இப்போ வந்து அந்த பாதிக்கப்பட்டவர் கவினுடைய ஃபேமிலி வந்து சொல்றாங்க, இந்த சுர்ஜித்தோட அம்மா மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. இந்த இந்த காரணத்தினால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சும்மா வாயாலையும் சொல்லலை, இந்த இந்த காரணத்தினால சந்தேகம். அவங்கள கைது பண்ணி விசாரிக்க வேண்டியதானே? சந்தேக கேஸு, நாங்கள் உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்லம்லையும், ஒவ்வொரு பட்டியலின மக்கள் வாழக்கூடிய இடங்களையும், ஏழை மக்கள் வாழக்கூடிய இடங்கள்லையும் எவ்வளோ பேரை கூட்டிட்டு போய் என்னென்னவோ விசாரிக்கிறீங்க. ஏன் அந்த அஜித் குமாரே எடுத்துக்கோங்களேன், அந்த தம்பி என்ன பண்ணாப்ல, அந்த தம்பியை கூட்டிட்டு போய் விசாரணைங்கிற பேர்ல தானே அந்த குடும்பம் பண்ணியிருக்கீங்க. ஸோ விசாரிக்கிறதுக்கு நீங்க சட்டப்பூர்வமா நியாயபூர்வமா என்ன மாதிரியான ஒரு விசாரணை செய்யணுமோ அதை வந்து கைது பண்ணி அதை வந்து பண்ணணும்ல.
வழிமுறைகள் இருக்கோ.
அதை ஏன் பண்ணலை அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் வரலை இல்லையா?
முதலமைச்சர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு இல்லையா, அதுவும் கூட இன்னைக்கு விமர்சிக்கப்படும்.
ஒரு 7-8 நாள் கழிச்சு ஆறுதல் வந்து சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப வருத்தம் தான். ஏன் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு வந்து அந்த ஆறுதல் சொல்லணும்? அண்ட் இதுக்கு முன்னாடி இருந்த ஆணவ கொலைகள் எதுக்குமே அவர் வந்து எனக்கு தெரிய எந்த ஆறுதலுமே சொல்ல, ஒரு ஆறுதல் கூட சொல்லலை. அண்ட் ஆறுதல் சொல்றதுக்காகவா நம்ம முதலமைச்சர் பதவி வச்சிருக்கிறோம்? ஆறுதல் கட்டாயம் வேணும். ஆனா அது மட்டும் அவங்க வேலை இல்லை. ஆறுதல் நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாம், நம்ம எல்லாரும் போய் அந்த தம்பியோட ஃபேமிலி கூட இருந்து நம்ம ஆறுதல் சொல்லலாம். கட்டாயம் நம்ம சொல்லணும், அது அவசியம். பட் எதுக்காக ஒரு தனி மெஜாரிட்டியோட ஒரு கவர்மெண்ட் இருக்கு? மக்கள்கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க ஆணவ கொலைக்கு எதிரான சட்டம், தனி சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு நீங்க ப்ராமிஸ் பண்ணீங்க. வீடியோ கூட இன்னும் இருக்கு.
எதிர்கட்சியா இருக்கும்போது.
எதிர்கட்சியா இருக்கும்போது அதை நம்பி மக்கள் வந்து எவ்வளவு பெரிய ஆதரவு தனி மெஜாரிட்டியா திமுகக்கு கொடுத்து ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க. ஸோ தனி மெஜாரிட்டியா ஆட்சியில உட்கார்ந்தே 4 வருஷத்துக்கு மேல ஆகுது. இவ்வளவு நாளுல அந்த சட்டத்தை ஏற்றுறதுக்கு நேரம் இல்லாம போச்சா?
இல்ல தேவையில்லைன்னு தானே அவங்க சொல்றாங்க, அதுக்குன்னு தனி சட்டம் தேவை.
தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றது அது எப்படி அப்போ தேவையா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தேவையில்லை அப்படிங்கன்னா, தேவையில்லை அப்படின்னா சரிங்க தேவையில்லை அப்படிங்கிறத நீங்க சொல்றத நம்புற மாதிரியா உங்க நடவடிக்கை இருக்கணும்ல. இருக்கக்கூடிய சட்டங்களே போதும் அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய சட்டங்கள்லயே இவ்வளோ ஆணவ கொலைகளை நாங்கள் தண்டிச்சிருக்கிறோம், இவ வந்து குற்றம் நிரூபித்து நாங்க வந்து தண்டிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கணும்ல. அது மாதிரி ஒன்றும் இல்லையே. எத்தனை ஆணவ கொலைகள் வந்து இங்க தண்டிக்கப்பட்டிருக்கு, வழக்கு வந்து பாசிட்டிவா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா அப்படி ஒன்றும் பெருசா இல்லையே.
அதே நேரத்துல கவின், அதாவது அஜித்குமாருடைய மரணத்துக்கு அவர் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொன்னவங்க, அவருக்காக பேசினவங்க கவின் விஷயத்துல அமைதியா இருக்காங்கல்ல, அதுக்கு பின்னாடி என்ன உளவியல் இருக்கு?
நிச்சயமாக அது அதை என்ன சொல்றது, இதை நிச்சயமா நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். ஸோ வந்து யாரு வந்து அஜித்குமாருடைய மரணத்தை மட்டும் கண்டிச்சு இதுக்கு கண்டிக்கலையோ அவர்கள் எல்லாருமே வந்து சாதியவாதிகள் அப்படின்னு தான் நம்ம கன்க்ளூட் பண்ணணும். அந்த கேள்வியை அவங்ககிட்ட கேட்கணும். அப்போ நீ சாதியவாதியா, எதனால நீ இதை பண்ணலை அப்படிங்கிற கேள்வியை ஒவ்வொரு தனி மனிதர்கிட்டையும், ஒவ்வொரு கட்சிக்கிட்டையும், ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதிக்கிட்டையும் கேட்கணும். யாரெல்லாம் அதுக்கு சொல்லிட்டு இதுக்கு சொல்லலையோ அவங்ககிட்ட கேட்கணும்.
அதை வந்து தனக்குத்தானே கேட்டுக்கணும். ஸோ நம்ம வந்து அதுக்கான ரிதன்யாவுடைய மரணம், அதுக்கப்புறம் வந்து அஜித்குமாருடைய மரணம், அதுக்கப்புறம் தம்பி கவினுடைய மரணம், இது மூணுமே நமக்கு ஒரே வலியை ஏற்படுத்துகிறதா? அப்படி ஏற்படுத்தவில்லை என்றால் நம்ம எங்கே தப்பாக இருக்கோம்? இப்போ நம்ம தானே கொலைகாரர்கள் இல்லையா, எங்கேயோ ஒரு இடத்துல. ஸோ ஒரு சமூகமாக நாம் நம்மை நாமே செல்ஃப் ரியலைஸ் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மூன்று கொலைகளும் கடந்த ஒரு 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 மாதத்துக்குள்ள நடந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாரையும் ஒரு பெரிய கேள்விக்கு உள்ளாக்குது. நம்முடைய கலாச்சாரம் என்ன, நம்முடைய பண்பாடு என்ன? நம்ம கலாச்சாரம்னா என்ன, பண்பாடு என்ன? காதல் தான் நம்முடைய கலாச்சாரம். நம்முடைய சங்க இலக்கியங்கள் முழுக்க முழுக்க காதலை தான் கொண்டாடுது இல்லையா? ஸோ நம்மளுடைய கீழடியில நோண்டி பார்த்தாக்க அங்கே ஒன்றும் வெட்டு குத்து கொலை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே ஒரு பெரிய அரண்மனை கூட இல்லை. எல்லாமே ஒரு அளவுக்கு சமத்துவமான வீடுகள், ஒரு நிறைய விளையாட்டு சாமான்கள், அங்கே வந்து கோயிலோ சாமியோ பூஜையோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு கலாச்சாரமாக இருக்கும். ஒரு நிறைய விஞ்ஞானம் இருக்குது, நிறைய வணிகம் இருக்குது, எங்கெங்கேயோ வணிகம் பண்ணியிருக்கோம் நம்ம. அவ்வளோ ஒரு ப்ரொக்ரெசிவாக தான் நம்ம வந்து வாழ்ந்திருக்கோம். அப்போ நம்முடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது இந்த மதங்கள் கிடையாது. ஜாதிங்கிறதே முதல்ல வந்து சமஸ்கிருத வார்த்தை, வரதட்சணை சமஸ்கிருத வார்த்தை, அது தமிழ் வார்த்தையே கிடையாது. ஸோ இந்த கௌரவம்ங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, மானம் அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை இல்லையா? ஸோ இதுதான் கௌரவம், இதுதான் மானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு காதல் கொண்டு இருவரும் திருமணம் முடிச்சுக்கிட்டா உங்க கௌரவம் போயிடும், உங்க மானம் போயிடும், இப்படிங்கிறது எல்லாமே செயற்கையாக நம்ம தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கப்பட்டது. அப்போ இதுல இருந்து நம்ம வெளியே வர வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நம்மை நாமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இப்போ அடுத்த கட்டமா இதை இனிமே நடக்காம இருக்க என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை, அது எதை நோக்கி பயணிக்கணும் சமூகமும் சரி, அரசாங்கம், அரசியல் எல்லாமே?
நம்ம எல்லாருமே வந்து அனைத்து சாதி மக்களுடன் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும், சமமாக பேசக்கூடிய. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதிக்குள்ள மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, சாதிக்குள்ள மட்டுமே சங்கங்கள் வச்சுக்கிறாங்க, பேரவை வச்சுக்கிறாங்க. அந்த சங்கங்களுக்குள்ளெல்லாம் நம்ம தான் வசதி, அவங்கெல்லாம் மட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன்ல தான் என்டையர் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஒரு பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பகுதியில் குறைஞ்சது வந்து ஒரு 7-8ல இருந்து 10-15 சாதிகள் வரைக்கும் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா சாதியிலையும் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள், என் சாதி வசதி, இன்னொரு சாதி வந்து மட்டம், இல்லை இவங்கெல்லாம் கெட்டவங்க, இவங்கெல்லாம் படிக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்பாம எல்லாருமே மனிதர்கள், எல்லாருக்குமே வந்து சரியான வாய்ப்புகள் கொடுத்தா சரியாகத்தான் நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு மனித நேயத்தை நம்பக்கூடிய மனிதர்கள் எல்லா சாதியிலும் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மக்கள் எல்லாருமே சேர்ந்து கலந்துரையாடல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து ஒரு சாதி தாண்டிய மனிதத்தை நேசிக்கக்கூடிய உறுதிமொழிகளை எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ கோபி சுதாகர் மாதிரி இப்போ கோபி சுதாகர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதை எத்தனை பேர் ஷேர் பண்றாங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் லைக் பண்றாங்க, எத்தனை பேர் அதை என்ஜாய் பண்றாங்க பாருங்க. ஸோ வந்து கமெண்ட் நெகட்டிவாக வர்றதெல்லாம் பொதுமக்கள் கிட்ட இருந்து கிடையாது, அதெல்லாம் வந்து இவங்க காசு கொடுத்து பெய்டா வந்து சில ஃபோர்ஸஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இக்னோர் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ட்விட்டர்லேயே அந்த மாதிரி போடக்கூடியவங்களோட ஃபாலோவர்ஸ் எவ்வளோன்னு பாருங்க, 5 ஃபாலோவர்ஸ், 50 ஃபாலோவர்ஸ், 200 ஃபாலோவர்ஸ்ன்னு இருப்பாங்க. அதெல்லாம் பிளாக் பண்ணி விட்டுட்டு ரியலாக இங்கே வந்து ரத்தமும் சதையுமாக இருந்து இங்கே வந்து களமாடி கொண்டு இருக்கிறவங்கள நீங்கள் பாருங்கள். 90% அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து மனித நேயத்தை தான் விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க. இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு ஒரு முற்போக்காக சிந்திக்கக்கூடிய நாடாக இருக்கும் பட்சத்தில் இப்போ நம்முடைய பொறுப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. என்ன அதிகமாக இருக்குன்னு சொன்னால், எப்படி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு வட இந்தியாவில் பரப்பப்பட்டு நாடு நாசமாக போய் இப்படி நிற்கிதோ, இப்போ அதனால இஸ்லாமியர்கள் மட்டுமா பாதிக்கப்பட்டாங்க? எல்லா இந்துக்களும் பாதிக்கப்பட்டாங்களா இல்லையா? 1000 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வாங்குறது யார்? எல்லா இந்துக்களும். உப்புக்கும் குடிக்கிற தண்ணிக்கும் வரி கட்டிட்டு இருக்கிறது யார்? அரிசிக்கும் பருப்புக்கும் வரி கட்டுறது எல்லா இந்துக்களும் தான். அப்போ ஒருத்தர் மீது பாசிசம் வெறுப்பை உருவாக்கினாலும் இந்த ஜனநாயகம் தான் பாதிக்கப்படும், நாடு தான் பாதிக்கப்படும், நம்ம எல்லாருமே தான் பாதிக்கப்படும். இந்த புரிதல் நமக்கு இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் பிஜேபியை வந்து டெட் அகைன்ஸ்டா எதிர்க்கிறோம் நம்ம, இல்லையா? அப்போ இவ்வளவு தூரம் புரிதல் கொண்ட நாம் இங்கே என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தமிழ்நாடு அதே பாசிசத்தை தலித் மக்களுக்கு எதிராக களமாடிக்கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சில ஃபோர்ஸஸ் வந்து தலித் மக்களை வந்து எதிரிகளாக சித்தரித்து மீதி அத்தனை வந்து 75-80% பேரை வந்து ஒன்னா திரட்டக்கூடிய ஒரு கொடுமையான விஷயத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து தலித் மக்கள், பழங்குடியின மக்கள், இந்த பூர்வக்குடிய மக்கள் எல்லாரின் கரத்தை பிடித்து நாம் எந்த அளவுக்கு அன்பும் பாசமுமாக அரவணைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு தப்பிக்கும், அந்த அளவுக்கு தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் தப்பிக்கும்.
Thank you ma'am.
Thank you.